Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனி போயிட்டு ராஜி கிட்ட விஷயத்த சொல்லி நகையை வாங்க வரலான்னு சொல்லிட்டு நினைக்கிறதுக்குள்ளவே கரெக்டாக அங்கே பாண்டியன் வந்துடுறாங்க. பாண்டியன் வந்து என்னடா இங்கேயே சுற்றிட்டு இருக்க, வீட்டை தவிர வேற எங்கேயும் போக மாட்டியா, என்னடா தான் உனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. ஐயோ நான் ஒரு பக்கம் இப்படி வந்தா இவர் வேற ஒரு பக்கம் இப்படி இருக்காரு, என்னதான் இவருக்கு பிரச்சனையா தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்லையும் வந்து இருக்காங்க. இப்போ ஏதாவது ஒன்று பண்ணியாகணும், என்ன பண்றது ஏது பண்றது எதுவுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே டென்ஷன்ல வந்து இருக்காங்க. உடனே பாண்டியன் வந்து நாளைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதனால நீ கண்டிப்பா கிளம்பி தான் ஆகணும்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்றாங்க. ஐயோ முதல்ல ராஜு கிட்ட நகைய விஷயத்தை பத்தி சொன்னா ஏதாவது ஒண்ணு பண்ணி நகையை எடுத்துட்டு போயிட்டு நம்ம கொடுத்துடலான்னு பார்த்தா இப்படி நடக்குது, இப்ப என்ன பண்றது, நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும், என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பழனி வேற வழி இல்லாம பாண்டியன் சொன்ன ஒரே ரீசனுக்காக அங்கிருந்து கிளம்பி போகணுன்ற ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. இப்ப பழனியும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இந்த விஷயம் ராஜிக்கு தெரியறதே இல்லை. ராஜி வந்து ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. ஏன்னா நம்ம கதிர் வந்து ராஜிக்காக வந்து அழகான ஒரு புடவை வாங்கி கொடுக்குறாரு. அதை நினைச்சு அவ்வளோ சந்தோஷத்துல இருக்காங்க. பழனி ஒரு பக்கம் என்ன பிரச்சனை போயிட்டு வரதுக்குள்ள நடக்க போகுதோ தெரியல, இவர் வேற வீட்டை விட்டு போவார்னு பார்த்தா இப்படி நடக்குது, வேணும்னா கதிர்க்கு கால் பண்ணி சொல்லிடலாமான்னு சொல்லிட்டு பழனி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.